அனைவருக்கும் வணக்கம் பெரியகுளம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் அனைத்து பொறுப்பாளர்களையும் இன்றைக்கு சந்தித்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை அவர்கள் ஏற்கனவே செய்ய தொடங்கிவிட்டார்கள் அது பற்றிய ஆய்வுக்காக இன்றைக்கு இந்த கூட்டம் நடைபெறுகிறது தொண்ணூத்தி ஒன்பதுல திரு ஸ்டாலின் அவர்களின் அப்பா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சிருக்காரு அது போன்ற கூட்டணி தான் இப்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணி அமைத்திருக்கிறது அதனால இந்த கூட்டணி எல்லாம் தேசிய ஜனநாயக கூட்டணி மேலும் மேலும் பலப்படுவதை பார்த்து அவர்கள் அச்சத்தில் இருப்பவர் அவர் பேசுறாரு அப்படிதான் அதை எடுத்துக்க முடியும் சொன்னேன் ஒரு

என்கிற சக்தி மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது மக்கள் இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் இந்த ஆட்சியில் அவதி வருகிறார்கள் இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காக அனைவருமே எங்கள் கூட்டணிக்கு எல்லா கட்சிகளும் வருவார்கள் பொறுத்திருந்து பாருங்கள் ஏற்கனவே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் நண்பர் சந்தாநாயந்திரம் உங்களுக்கு விளக்கமா பத்திரிகை சந்திப்புல சொல்லியிருக்காரு திரும்ப திரும்ப அதே கேட்டு குழப்பிட்டிருக்காதீங்க அவர் வீட்ட வேண்டிய இடத்துல இருக்காரு ஏன் அன்னைக்கு அமித்ஷா அன்னைக்கு சொல்லியிருக்காரு தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழ்நாட்டுல அண்ணா அதிமுக தலைமையில நாங்கள் கூட்டுறவு அமைச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு அதை நடத்த வேணவோ அதுதான் நயனாத சொல்லியிருக்க ஆரம்பிக்கிறது நமக்குள்ள பங்காளி எல்லாம் தாண்டி தமிழகத்தின் நலன் கருதி தலைவர் இதயதேவ் அம்மா அவர்களால் சக்தி அடையாளம் கட்டப்பட்டிருக்கின்ற திமுக வீழ்த்த வேண்டும் என்பதுதான் நமது முதல் கடமை அதை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா கட்சிகளும் ஒன்றை செல்ங்கிறது அது வந்து எப்பவுமே இருப்பாங்க